நிறைய பிஸ்னஸ் பண்ணுற பிளேஸ்லலாம் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து சந்திக்கிறாங்க இல்லைங்களா? இதற்கெல்லாம் வந்து வாஸ்து ரீதியாக ஏதாவது சொல்யூஷன் இருக்கா?
பொதுவாகவே ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமாக ஒரு நம்மக்கிட்ட ஒரு அணுகுறாங்க, ஒரு ஆலோசனை கேட்கணும் அப்படின்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னாவே நான் முதல்ல அவங்ககிட்ட ஒரு முதல் ஒரு பாயிண்ட் ஒன்று சொல்லுவேன். உங்கள் வீட்டையும் நான் சேர்த்து பார்த்துட்டு தான் இடத ஒரு பிஸ்னஸை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லுவேன் நான். ஏன்னா இல்லை ஒரு பிஸ்னஸ் பிளேஸில் சில ப்ராப்ளம்னு வருது அப்படின்னா முதல்ல லேபர் இஷ்யூஸ் வரும். இன்னும் லேபர் பற்றாக்குறை ஏற்படும். லேபர் வந்து ஏதோ இஷ்யூஸ் பண்ணியிருப்பாங்க, அவர் செய்த தவறால் ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கும். ஒரு நல்ல தொழிலாக இருக்கும், ஊர் புகழ்பெற்ற ஒரு தொழிலாக இருக்கும், எல்லாமே இருக்கும். அதனால் இவருக்கு நிம்மதி இல்லாமல் இருக்கும். அதனுடைய வருமானத்தை இவர் வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்த முடியாது. என் ஃபேக்ட்ரிக்கு கிழக்கு பக்கம் ஒரு ரெண்டு ஏக்கரா எனக்கு விலைக்கு வருது, நான் வாங்கலாமான்னா வாங்கிக்கலாம். இந்த அஞ்சு டன் மிஷினை கொண்டு போய் கீழே பள்ளம் வருது, அதுக்கு மேலே மிஷின் வருதுங்கிறதுக்காக வடகிழக்குல கொண்டு போய் போடக்கூடாது. ஏன்னா பள்ளம் வடகிழக்குன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இதுதான் வந்து பொத்தாம் பொதுவாக பார்க்குற வாஸ்து நிபுணர் ஜோசியர்லாம். வீட்டுக்கு பார்க்குற ஒரு பத்து ரூலையும் கொண்டு போய் இங்கே வச்சிங்கன்னா அங்கே ஃபேக்ட்ரி ரன் பண்ண முடியாது. பெரிய ஃபேக்ட்ரி இருக்குது, ஒரு ரெண்டு ஏக்கரால மூணு ஏக்கரால கட்டியிருக்காங்க ஃபேக்ட்ரி இருக்குது அப்படின்னா மொத்த இடத்துக்கு முதல்ல என்ட்ரி ஆகிற பார்த்தீங்களா, அந்த என்ட்ரி வந்து தவறான இடத்துல இருக்கக்கூடாது.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து வாஸ்து ரீதியாக ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து வாஸ்து அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே நிறைய பேர் வந்து வீடுகளுக்கு அந்த மாதிரி தானே வாஸ்து நம்ம கேள்விப்படுறோம். பிஸ்னஸ் பிளேஸுக்கு இப்போது நிறைய பிஸ்னஸ் பண்ணுற பிளேஸ்லலாம் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து சந்திக்கிறாங்க இல்லைங்களா? இதற்கெல்லாம் வந்து வாஸ்து ரீதியாக ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு முருகன் அடிமை வாஸ்து எஸ் செல்வா அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம சேனலில் வந்து வாஸ்து ரீதியாக வீட்டுக்கான வாஸ்து அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இன்னைக்கு வந்து பிஸ்னஸ் பிளேஸுக்கு உண்டான வாஸ்துவை பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் பிளேஸில் வாஸ்து ரீதியாக பிரச்சனைகள் நீங்கள் சந்தித்த வரைக்கும் என்ன மாதிரியான பொது பிரச்சனைகள் இருக்குது சார் ஒரு பிஸ்னஸ் பிளேஸில்?
இல்லை ஒரு பிஸ்னஸ் பிளேஸில் சில ப்ராப்ளம்னு வருது அப்படின்னா முதல்ல லேபர் இஷ்யூஸ் வரும். ஒரு லேபரால் ஒன்றும் லேபர் பற்றாக்குறை ஏற்படும். அதே போல் லேபர் வந்து ஏதோ இஷ்யூஸ் பண்ணியிருப்பாங்க, அவர் செய்த தவறால் ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கும். இது மாதிரி நிறையா இருக்கும். ரெண்டாவது என்னென்னா, ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் தொழிலே வந்து ரன் ஆகாமல் போகிறது, முடங்கி போகிறது, இது மாதிரி சூழல் கூட ஏற்படலாம். ஒரு சிலர் வந்து அதில் அது கடனுக்காகவே பண்ணுறாங்களா இருக்காங்களா, ஒரு கௌரவத்துக்காக பண்ணுறாங்களா, அது மாதிரி நபர்களும் போயிட்டுருக்கு. பொதுவாகவே ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமாக ஒரு நம்மக்கிட்ட ஒரு அணுகுறாங்க, ஒரு ஆலோசனை கேட்கணும் அப்படின்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னாவே நான் முதல்ல அவங்ககிட்ட ஒரு முதல் ஒரு பாயிண்ட் ஒன்று சொல்லுவேன். உங்கள் வீட்டையும் நான் சேர்த்து பார்த்துட்டு தான் இடத ஒரு பிஸ்னஸை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லுவேன் நான். ஏன்னா உங்களுடைய அனைத்து விதமான சிந்தனையிலும் தோன்றக்கூடிய இடம் என்னென்னா உங்கள் வீடு தான். ஏன்னா வீட்டில் தான் நம்ம ஒரு பன்னெண்டு மணி நேரம் இருக்கிறோம், மினிமம் பத்து மணி நேரம் பெட்ரூமில் இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம சிந்தனை செய்ய தோன்றக்கூடிய இடங்கள் சிறப்பாக இருந்தால் நம் செயலும் சிறப்பாக இருக்கும். அப்போ வீட்டில் ஏதாவது தவறு இருக்குது, வீட்டில் ஒரு வாஸ்து குறை இருக்குது அப்படின்னா அவர் செய்யக்கூடிய அனைத்து தொழிலையும் அது பிரதிபலிக்கும்.
அப்போ முதல்ல வீட்டை சரிப்படுத்தணும்.
ம்.
வீட்டை சரிப்படுத்துறதுக்கப்புறம் அவங்களுடைய கம்பெனி ஃபேக்ட் எல்லாத்தையும் சரிப்படுத்தணும்.
ஓகே.
அப்படி வரும்பொழுது தான் அவருக்கு முழுமையான ஒரு தீர்வு கிடைக்கும்.
ம்.
வெறுமனே ஒரு ஒரு பிஸ்னஸை மட்டும் சரிப்படுத்திட்டோம், வீட்டு வாஸ்து குறையாக இருக்குது அப்படின்னா இதிலிருந்து வரக்கூடிய ஒரு நல்ல தொழிலாக இருக்கும், ஊர் புகழ்பெற்ற ஒரு தொழிலாக இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ம். ம்.
அதனால் இவருக்கு நிம்மதி இல்லாமல் இருக்கும்.
ஓகே.
அதனுடைய வருமானத்தை இவர் வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்த முடியாது.
ஓகே.
இது மாதிரி சூழல் தான் இருக்கும்.
ஓகே. இப்போ பிஸ்னஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நிறைய செயின் ஆஃப் பிஸ்னஸஸ் எல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா? இப்போ வந்து அந்த பிஸ்னஸோட ஹெட் வந்து அதை நிர்வகிக்கிறது இல்லை, அவங்களுக்காக ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ வந்து நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தொடர்ச்சியாக நிறைய பண்ணுறாங்க அப்படிங்கும்போது எல்லாமே வந்து அஃபெக்ட் ஆகுறது இல்லை, ஏதோ ஒரு சில பிஸ்னஸ் தான் வந்து அஃபெக்ட் ஆகுது. அப்படிங்கும் போது அந்த இடத்துல வந்து என்ன பிரச்சனை இருக்க போகுது?
அப்போ ஒரு நிறைய பலதரப்பட்ட பிஸ்னஸ் பண்ணும்பொழுது ஒரு பிஸ்னஸில் மட்டும் தான் எனக்கு பிரச்சனை இருக்குது, ஒரு தொழில் நிறுவனத்தில் மட்டும் தான் எனக்கு பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்பொழுது அந்த இடம் மட்டும்தான் அவங்களுக்கு பாதிப்பாக இருக்கும்.
ம்.
அந்த இடத்துல
இதில் வந்து வீடு எதுவுமே பிரச்சனை இருக்காதா?
ஆல்ரெடி வீடு நல்லா இருக்கிறதுனால அவர் அவருக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பாக தெரியாது. வீடு ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அந்த மாதிரி நபர்களுக்கு.
ஓகே. ஓகே.
ஏன்னா பலதரப்பட்ட தொழில் பண்ணும்பொழுது ஒரு பத்து தொழில் பண்ணுறாருங்க, ஆனால் எனக்கு ஒரு தொழில் தான் பிரச்சனை.
ம். ஒரு தொழில் தான் பிரச்சனை.
ஆனால் அவர் அந்த ஒரு தொழில் பிரச்சனைக்காக அவர் பெருசாக பார்க்க மாட்டார், வாஸ்தையே பார்க்க மாட்டாங்க. உண்மை அதுதான்.
ஓகே.
இல்லை அதையும் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்வாக நிர்பந்தம் வந்துட்டா அந்த இடத்துல என்ன மாதிரி பாதிப்பு இருக்குன்னா அந்த அந்த தொழில் செய்யக்கூடிய இடம் மட்டும் தான் பாதிப்பாக இருக்கு.
ஓகே.
அப்போ அந்த இடம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஒட்டுமொத்த இடத்துக்கும் வடகிழக்கில் ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கும்.
ஓகே.
கழிவறை வந்துடலாம், அந்த இடத்துல படிக்கட்டு வந்துடலாம்.
ம்.
ஒரு ஒரு கம்பெனியில் ஒரு பிரச்சனை அப்படின்னாவே சிம்பிளியாக ஒரே ஒரு விஷயம் தாங்க, நாலே ரூல் தான். அந்த கம்பெனியை சுற்றி எங்கே நீர்நிலை இருக்குதுன்னு பார்க்கணும், ஏரி குளம் ஆறு எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும், எவ்வளோ தூரத்தில் இருக்குது எவ்வளோ இதுன்னு பார்க்கணும்.
ம்.
ஒன்று, சின்ன கம்பெனியாக இருக்குது, சும்மா வந்து ஒரு ஒரு பத்தா ஒரு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே தான் இருக்குது, அது சின்ன ஒரு மினி ஃபேக்ட்ரி அப்படின்னா அதில் தெருக்குத்து பார்க்கணும்.
ஓகே. ஓகே.
ஒரு பத்து ஏக்கரில் தெரு இருக்குதுன்னா அது தெருக்குத்து பார்க்க தேவையில்லை. Note this point.
ம். ஆ.
அதே போல் மொத்த இடத்துக்கும் மொத்த ஒரு பில்டிங், ஒரு ஒரு பெரிய ஃபேக்ட்ரி இருக்குது, ஒரு ரெண்டு ஏக்கரால மூணு ஏக்கரால கட்டியிருக்காங்க ஃபேக்ட்ரி இருக்குது அப்படின்னா மொத்த இடத்துக்கு முதல்ல என்ட்ரி ஆகிறோம் பார்த்தீங்களா, அந்த என்ட்ரி வந்து தவறான இடத்துல இருக்கக்கூடாது, அது குறிப்பாக தென்மேற்கில் இருக்கக்கூடாது.
ம். ஆமாம். ஓகே. ம்.
ஆனால் டிஃபால்ட்டாக வந்து ரெண்டு என்ட்ரி கொடுப்பாங்க எப்பயுமே. கவர்மெண்ட் நாம்ஸும் ஒன்று அதில் இருக்குது. ஒரு ஃபேக்ட்ரினா இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி என்ட்ரி இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஓகே.
பெரும்பாலும் ரெண்டு என்ட்ரி கொடுத்துருப்பாங்க. ஆனால் நாம தான் என்ன சொல்லுவோம்னா முதல்ல என்ட்ரி ஆகிற இடம் அது கேட்டு நல்ல இடத்துல இருந்தாவே ஒரு பெரிய நல்லா இருக்கும் ஒன்று, சரிங்களா?
ஓகே. ஓகே. ம்.
அதே போல் வடகிழக்கு பகுதியில் வந்து செப்டி டேங்கு கழிவறை போடாமல் இருக்கணும். அதே மாதிரி ஹோட்டல் அதாவது ரா மெட்டீரியல்லாம் கொண்டு போய் வடகிழக்கில் வைக்காமல் இருக்கணும்.
ம். ஓகே.
அந்த ஃபேக்ட்ரியில் இவருடைய கே எம்டி கேபின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது சரியான இடத்துல இருக்கணும்.
Okay. Okay.
இந்த மாதிரி கிரிட்டீரியாலாம் பார்த்துட்டாவே அந்த கரெக்டாக அமைச்சிடலாம். ஆனால் நீங்கள் வீட்டுக்கு பார்க்குற ஒரு பத்து ரூலையும் கொண்டு போய் இங்கே வச்சிங்கன்னா அங்கே Factory run பண்ண முடியாது.
Okay. Okay. Okay.
ஒவ்வொரு ஃபேக்ட்ரிக்கும் என்ன மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, ஒரு வந்து ஸ்டீல் ஃபேக்ட் கம்பெனியாக இருக்கும், ஒன்று ஃபுட் இண்டஸ்ட்ரியாக இருக்கும்.
நான் அதுதான் கேட்க விரும்பினேன். இப்போ வந்து ஒரு ஒரு இப்போ ஃபுட் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை வந்து வேறு ஏதாச்சும் அதை சார்ந்த ப்ராடக்டை சார்ந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்குமே வாஸ்து எப்படி வேலை செய்யும்?
இப்போ ரா மெட்டீரியல், இப்போ ஃபுட்டுக்குன்னா அவங்க மசாலா பொருட்கள் தயாரிப்பாங்க.
ஆமாம்.
அந்த மசாலா பொருள் தயாரிக்கிற பொழுது அங்கே என்ன விஷயங்கள் முக்கியமாக பார்க்கணும்.
ம்.
ஏன்னா இப்போ மசாலா பொருள் தயாரிக்காங்கன்னு வச்சுங்களேன், இப்போ வந்து ஒருத்தர் விசிட்டர்ஸ் வராங்கன்னா நம்ம விசிட்டர்ஸை பார்க்குறாங்கன்னா அந்த மசாலா பொருள் தயாரிக்க பகுதி பக்கமே அவங்க கொண்டு போயிடக்கூடாது.
ம். ஓ.
ஏன்னா நம்மளோட ரகசியமாக அங்கே தானே இருக்குது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி கேபின் ஃபஸ்ட்டு அமைக்கணும், எம்டி கேபின்.
ம்.
ஏன்னா விசிட்டர்ஸ் வந்து எம்டியை பார்க்க வராங்க அப்படின்னா இதுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் பார்க்கணும்.
ம். ம்.
எல்லா ஃபேக்ட்ரிக்கும் ஒரு ரூல் கண்டிப்பாக பார்த்தாகணும், வடகிழக்கை பார்த்தாகணும்.
ம். ஓகே. ம்.
வடகிழக்கை கரெக்டாக வச்சுட்டோம்னா மற்றதெல்லாம் ஈஸியாக அமைச்சிடலாம்.
ம்.
ஒன்று. அதே போல் ஒரு ஸ்டீல் ஃபேக்ட்ரி, ஒரு சீட்டு வந்து ஒரு ரூஃபிங் ஷீட்டு போடுறோம், இல்லை வேறு ஏதாவது ஸ்டீலில் மெட்டீரியல் தயார் பண்ணுறோம் அப்படிங்கும் பொழுது அங்கே வந்து கனரகமான இயந்திரங்கள் எங்கே வைக்கணுங்கிறத மிக முக்கியமாக பார்க்கணும்.
ம். ம்.
நீங்கள் வந்து நான் ஓனர், நான் நான் தென்மேற்கில் தான் போய் உட்காருவேன் அப்படின்லாம் அங்கே போயிடக்கூடாது.
ஓகே.
அந்த இடத்துல வந்து மெயினாக நம்மளுக்கு வந்து பார்க்குறது என்னென்னா கனரக இயந்திரங்கள் வெயிட்டேஜ் என்னமோ அந்த வெயிட்டை கொண்டு போய் அந்த இடத்துல வைக்கணும். நீங்கள் தென்மேற்கில் கேபினை போட்டுட்டு உங்களுக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய ஒரு ஒரு இயந்திரத்தை கொண்டு போய் வச்சுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு தலைவலியாக தான் இருக்கும் அங்கே.
ம். ம். Okay okay.
இந்த அலைன்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த என்ஜினியரிங் மெட்டர், இந்த எது எது மெஷின்ஸ் எங்கெங்கே வரணும், எந்தெந்த பொருள் இங்கே வைக்கணுங்கிறதே ஒரு ஒரு அலாதியான எனக்கெல்லாம் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
ஒரு தொழிற்சாலைக்கு பார்க்குறப்ப நிறைய விஷயம் கற்றுக்கலாம் அதில்.
ம். ஓகே.
இது வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சி விதமான தொழில் ஃபேக்ட்ரிக்கு நம்ம போய் பார்த்துருக்கேன்.
ஓகே.
அதில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல எந்த மிஷினை போடணும், எந்த இடத்துல எப்படி கேபின் அமைக்கணுங்கிறத மட்டும் அமைச்சுக்கிட்டோம்னாவே போதும், மிக அற்புதமாக அந்த தொழில் ரன் ஆகும்.
ஓகே. இப்போ வந்து நிறைய ஃபேக்ட்ரிஸ் பார்க்குறோம் இல்லைங்களா? இப்போ நிறைய பேர் வந்து செக்கு போட்டு இந்த ஆயில் பிஸ்னஸ் எல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா?
ஆமாம்.
நிறைய விதமான ஆயில்ஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதற்குண்டான இடமெல்லாம் வந்து எப்படி அமைச்சுக்கணும் சார்?
அப்போ அந்த இடத்துல எது முக்கியத்துவம்னு பார்ப்போம். இப்போ செக்கு போடுறோம் அப்படின்னா செக்கு என்ன மிஷின் போடுறதே ஒரு வெயிட்டான பொருள் தான், அது கீழே பள்ளம் பறிப்பாங்க.
ஆமாம். ஆமாம்.
இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா கீழே பள்ளம் வருது அது வடகிழக்கில் தான் போடணும்பாங்க. அந்த வடகிழக்குக்கு மேலே அந்த வெயிட்டான செக்கு மிஷின் வெயிட் எவ்வளோ வெயிட் இருக்குது அந்த லோடை பார்க்க மாட்டாங்க.
ஓகே. ஆமாம் ஆமாம். ம்.
அப்போ அந்த இடத்துல வடகிழக்கில் போடக்கூடாது, தென்மேற்கு தான் நீங்கள் பயன்படுத்தணும்.
ஓகே.
இதுதான் வந்து சமய சோதித புத்தியாக யோசிக்கணும் நீங்கள். இவங்க எல்லாருமே பொதுவாக என்ன நினச்சிட்றாங்கன்னா பள்ளம்னா நீங்கள் கொண்டு போய் அங்கே போட்டுக்கோம்பாங்க.
ம். ம். ஓகே.
இப்போ ஒவ்வொரு சில கம்பெனியில் என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு பெரிய ஒரு ஒரு என்ஜின் இருக்கும், ஒரு மிஷின் இருக்கும், அது ஒரு அஞ்சு டன் வெயிட் இருக்கும்.
ம். ம்.
அந்த அஞ்சு டன் வெயிட்டை வந்து ஸ்ட்ரக்சரில் உட்காரும் பொழுது கீழே ஒரு ப ஒரு பத்தடி வந்து அதுக்கு ஓப்பன் விட்டுருப்பாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அதோடைய அதோட ஃபங்க்ஷனே வந்து கீழே ஓப்பனாக இருக்கும், கீழே பள்ளம் பொறிச்சு அது மேலே தான் வைக்கிற மாதிரி ஒரு மிஷினரிலாம் இருக்கும்.
ஓகே.
இந்த அஞ்சு டன் மிஷினை கொண்டு போய் கீழே பள்ளம் வருது, அதுக்கு மேலே மிஷின் வருதுங்கிறதுக்காக வடகிழக்கில் கொண்டு போய் போடக்கூடாது.
ம். ஓகே.
ஏன்னா பள்ளம் வடகிழக்குன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இதுதான் வந்து பொத்தாம் பொதுவாக பார்க்குற வாஸ்து நிபுணர் ஜோசியர்லாம்.
Okay okay.
அங்கெல்லாம் அப்படிலாம் கணக்கு இல்லை. நீங்கள் அஞ்சு டன் வெயிட்டை கொண்டு போய் தென்மேற்குல தான் போடணும்.
ம்.
அங்கே அஞ்சு அடி பத்தாம்னா தப்பு இல்லை, ஒரு பெரிய பாதிப்பு வரது இல்லை.
ம்.
இதுதான் ஒவ்வொரு ஃபேக்ட்ரிக்கும் அந்த ஃபேக்ட்ரியுடைய மிஷினரி எப்படி இருக்கும். இப்போ டெக்டைல்ஸுக்கு போனால் அவங்க எப்படி வந்து ஃபேக்ட்ரி மிஷின் வச்சுருப்பாங்க, ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு எப்படி இருக்கும், ஒரு brick company wire cutting brick இருக்குல்ல, செங்கல் சோலை இருக்க, அங்கே வந்து எப்படி வச்சுருப்பாங்க, இது எல்லாமே தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் வந்து அதுக்கு சொல்யூஷன் தர முடியும்.
ஓகே. ஆமா. ம். ஆமா. ஆமா, ஆமா. ம். ஓகே. இதுவே ஒரு காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரி அப்படிங்கும்போது ம்.
ஆ காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரிக்கு பார்க்கணும். இப்போ காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரிக்கெலாம் நீங்கள் அதே மாதிரி இந்த இடத்துல என்ன பண்ணுப்பாங்கன்னா, நம்ம வந்து வீட்டுக்கு வந்து வடகிழக்கில் சூரிய வெளிச்சம் வரணும், அது காலி இடம்லாம் சொல்கிறோம்ல, இந்த சூரிய வெளிச்சம்லாம் நீங்கள் ஃபேக்ட்ரிக்கு கொண்டு வந்து பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது.
ஆமா.
இது வீட்டுக்கு மட்டும்தான். நேற்று ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். நான் வந்து அந்த கமெண்ட்லேயே திட்டியே போட்டேன் நான். அவர் சொல்கிறார், ஒரு ஜோசியர் தான் அவர், ஏதோ சாமியார் மாதிரி ஏதோ இருந்தால் சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் பாருங்கள், கிழக்கு பார்த்த வீட்டில் வாசல், கிழக்கு பார்த்த கடையெல்லாம் நல்லாயிருக்கும், மேற்கு பார்த்த கடையெல்லாம் நல்லா இருக்காது. என்னங்க ரீசன்? கிழக்க சூரிய வெளிச்சம் உதயமாகும் பொழுது வரக்கூடிய ரேஸ் வருது நல்லா இருக்காங்க, இது அஸ்தமனமாகும் பொழுது நல்லா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அஸ்தமனம் அப்படிங்கிறாரு. அதாவது மக்களை நம்ம என்ன சொன்னாலும் ஏற்றுக்குவாங்கங்கிற மைண்ட் செட்டில் இருக்காங்க.
ஓகே.
இது வீடுகளுக்கு பார்க்க வேண்டியது.
ம்.
வீட்டுக்குமே கூட தென்கிழக்குலையும் கிச்சன் போடுவோம், வடமேற்குலையும் கிச்சன் போடுவோம்.
ஆமா.
என்ன காரணம்? தென்கிழக்கில் போட முடியாத சூழல் ஏற்பட்டால் அங்கே சன்ரைஸ் உனக்கு தடைப்பட்டால் கூட வடமேற்கில் வரக்கூடிய சன்ரைஸ் வந்து கிச்சனுக்கு வருங்கிறதுக்காக கான்செப்ட் தான் போடுறது.
ம். ம்.
இதை கூட தெரிஞ்சுக்காம புரிஞ்சுக்க முடியாமல் முட்டாள்தனமாக மக்கள்கிட்ட என்ன சொல்கிறது தான் இப்போ இருக்காங்க. இப்போ அப்போ ஒரு ஃபேக்ட்ரியில் வந்து நீங்கள் வந்து ஃபேக்ட்ரியோ கடையிலையோ சூரிய வெளிச்சம் வரணும், வந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது.
ஓகே, ஓகே.
அங்கே கட்டமைப்பு தான் பார்க்கணும். படிக்கட்டு எங்கே இருக்குது, கழிவறை எங்கே இருக்குது, செப்டி டேங்க் எங்கே இருக்குது, ஒரு கடையாக இருந்தால் தெருக்குத்துக்கு இது எதாவது வருதா, தெருப்பார்வை எதாவது வருதா, இதை தான் மெயினாக பார்க்கணும்.
ம். ஓகே.
கிணறு எங்கே இருக்குது, இதை தான் பார்க்கணும்.
ம்.
இதெல்லாம் விட்டுட்டு வீட்டுக்கு பக்கத்தாட்டத்தையும் கொண்டு போகக்கூடாது.
ம்.
மிக முக்கியமாக பார்க்கணும்.
ஓகே. இப்போ நீங்க சொல்ற விஷயத்துக்கே வரலாம். இப்போ கடைங்களுக்கு அப்படி சொல்றாங்க இல்லைங்களா? இப்போ வந்து ஒரு பஜார் இருக்க ஏரியா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து நிறைய மக்கள் கூட்டம் சேரக்கூடிய இடம் அது. அதை அதில் வந்து என்னதான் நீங்கள் கடை போட்டாலுமே வந்து வியாபாரம் நடக்க தான் செய்யுது.
ஆமாம்.
இதுவே ஒரு சிட்டிக்குள்ள கடைகள் இருக்குது அப்படிங்கும் போது வந்து ஒரு சில ஷோரூம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறிச்சோடி தான் இருக்கும்.
ஆமாம்.
ஸோ அதுக்கும் இதுக்கும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க வாஸ்து ரீதியாக?
இப்போ ஒரு பஜாரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பிளேசஸில் நீங்கள் வியாபாரம் பண்ணிட்டு போயிடுவீங்க, சரிங்களா?
ம்.
அந்த இடத்துல அவங்க வீடு நல்லா, அந்த இடத்துல அவங்க வீடு அதாவது அதாவது எவ்வளோ பெருசு இருக்குதுங்கிறத வச்சு தான் சொல்ல முடியும். இப்போ வந்து ஒரு ஓப்பன் பிளேசஸில் பிளாட்ஃபார்ம் கடை போட்டிருக்க போட்டிருக்கிறப்ப அதுக்கு வாஸ்து பார்க்கணும் அவசியமே இல்லை.
ம்.
எவ்வளோ சின்ன கடையாக இருந்தாலும் ஒரு வரிசையாக கடை கட்டிட்டாங்க ஒரு பஜாரில், இல்லை தனியாக ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டியிருக்காங்க, எந்த கடையாக இருந்தாலும் அந்த கடையினுடைய வடகிழக்கு பகுதியில் மொத்தமாக வா ஒரு படிக்கட்டு கட்டிட்டாங்க, அந்த வடகிழக்கு பகுதியில் கழிவறை கட்டிட்டாங்களோ, செப்டி டேங்க் பண்ணாலும் அந்த மொத்த கடையும் அவுட்டு, மொத்த கடையும் ஓடாது, ரன் ஆகாது.
ம். ஓகே. ம். ம். ஓகே. ஓ. ம். ம். ம்.
அதை கட்டின ஓனருக்கு குழந்தை இருக்காது, இல்லைன்னா அது பெண் பேரில் இருக்கும்.
ஓகே. ஓகே. ம்.
அந்த வீட்டு அந்த வீட்டு அந்த க அந்த ஓனர் வந்து கட்டினதுக்கப்புறம் இறந்துருப்பார்.
ம்.
இது கண்டிப்பாக அங்கேயும் எஃபெக்ட் இருக்கும்.
ஓகே.
அங்கே யார் யாரெல்லாம் கடை வைப்பாங்க தெரியுங்களா?
ம்.
குழந்தை இல்லாதவங்க, அந்த வீட்டில் ஆட்டிசம் பாதிக்கப்பட்டவங்க, இந்த மாதிரி குறப்பட்டவங்களாம் அந்த கடையில் வந்து வேலை, அவங்க தான் வியாபாரம் பார்த்துட்டு இருப்பாங்க, வியாபாரம் பண்ணுவாங்க. நல்ல நிலையில் இருக்கிறவங்க லாஸ் ஆகிட்டு போயிடுவாங்க.
ஓகே
அதனால ஒரு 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 பஜாரில் ஒரு வரிசையான கடை இருக்குது, ஒரு மாடி ரெண்டு மூணு மாடி கட்டுறோம்னா அந்த இடத்துலையும் நீங்கள் வடகிழக்கு படிக்கட்டு இருக்குதான்னு செக் பண்ணிட்டு போகிறது நல்லது.
ஓகே சார். இப்போ வந்து பிஸ்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து இப்போது ஒரு பெரிய இடத்துல ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பக்கத்து இடத்தையும் சேர்த்து வாங்கிக்குவாங்க இல்லைங்களா?
ஆ
அப்படி வாங்கும்போது வந்து அவங்க கொஞ்சம் டவுனாக லோவாக ஏதாச்சும் ஒரு லாஸை சந்திக்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் ஏற்படுது.
ம்
ஸோ அப்படி இடத்த வாங்கி போடும்போது அந்த இடத்துல ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்குமா, இல்லை எப்படி இது வாஸ்து ரீதியாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஓ ஆ ரைட். இப்போ இது அற்புதமான ஒரு கேள்வி. என்னென்னா, நம்ம பொதுவாகவே ஒரு வீடு வாங்குகிறோம், வீட்டுக்கு பக்கத்தில் லேண்டு வாங்குறோமோங்கிறப்ப பார்த்து வாங்குவோம்.
ஓகே.
அதே மாதிரி ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது, ஃபேக்ட்ரி பக்கத்தில் ஒரு லேண்டு வருது அப்படின்னு வாங்குவோம்.
ம்.
இப்போ நான் ஆல்ரெடி ஒரு ஃபேக்ட்ரி கட்டிட்டேங்க.
ம்.
என் ஃபேக்ட்ரிக்கு கிழக்கு பக்கம் ஒரு ரெண்டு ஏக்கரா எனக்கு விலைக்கு வருது, நான் வாங்கலாமான்னா வாங்கிக்கலாம்.
ம். ஓகே.
வடக்கு பக்கம் ஒரு காலியான ஒரு ரெண்டு ஏக்கரா காலி இடம் இருக்குது, நான் வாங்கிக்கலாம்னா வாங்கிக்கலாம். சரி, என் ஃபேக்ட்ரி இருக்குது, என் ஃபேக்ட்ரிக்கு தெற்கு பக்கம் ரெண்டு ஏக்கரா வருதோ இல்லை அல்லது மேற்கு பக்கம் ரெண்டு ஏக்கரா வருதுன்னா வாங்கலாமான்னா கூடாது.
ஓகே. ம். ஓ.
ஓகேங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா, வாஸ்து சாஸ்திரத்தில் நீங்கள் உங்கள் பில்டிங்கோ உங்கள் ஃபேக்ட்ரியோ இருக்கக்கூடிய இடங்களுக்கு தெற்கோ மேற்கோ பெரிய பறந்து விரிந்த ஒரு காலி இடம் வந்துருச்சு அப்படின்னா அங்கே தொழில் லாஸ் ஆக போகுதுன்னு அர்த்தம்.
ம். ஓகே. ம்.
அதனால தான் ஃபேக்ட்ரியில் என்ன பண்ணுவோம்னா, தென்மேற்கில் அதிகமான கட்டமைப்பை உருவாக்கி வடக்கு கிழக்கு காலி இடங்கள் விடுற மாதிரி தான் நாங்கள் கட்டுவோம்.
ம். ம். ம்.
அப்போ வடக்குல காலி இடம் வந்துச்சுன்னா வாங்கிக்கலாமே, தப்பு இல்லையே, ஆல்ரெடி காலி இடமா போயிடுமில்ல.
ம். ம்.
கிழக்குல வந்தாலும் வாங்கிக்கலாமில்ல. அப்போ இந்த ரெண்டு இடத்துல வாங்கிக்கலாம், மற்ற இடத்துல வாங்கக்கூடாது.
ஆமா. இப்போ ஒரு சில சொத்துக்கள் வாங்கும்போது இப்போது என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய சொத்துக்கள் வாங்கி சேர்த்துருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு சில சொத்துக்கள் வந்து யோகம் தரும். ஏன்னா வந்து அடி அடிக்கடி வந்து சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு வந்து அவங்களுக்கு கைக்கூடி வரும். ஒரு சில சொத்துக்கள்லாம் வந்து விற்றதுக்கு அப்புறம் தான் அவங்க நல்லாவே இருப்பாங்க. ஸோ இதை வந்து என்ன உணர்த்துது சார்?
இல்லை, இது என்ன உணர்த்துது அப்படிங்கும் பொழுது என்னன்னா, அவர் வாங்கின பல வீடுகள் நல்லா, ஒரு பத்து வீடு வாங்கியிருக்காருங்க, அவர் ஆல்ரெடி நல்ல வீட்டில் தான் இருப்பார். பத்து வீட்டில் ஏழு வீடு நல்ல வீடாக தான் இருக்கும். ஒரு மூணு வீடு அவருடைய ஏதோ சொல்கிறாங்க, நேர காலங்கள் சரியில்லைன்னு சொல்கிறாங்க, அந்த இடத்துல தான் அதை பார்க்கணும். அந்த சமயத்தில் ஒரு மூணு வீட்டை வாங்கிட்டார். சரிங்களா? இந்த மூணு வீடு வாஸ்து குறையாக இருக்கும். அந்த வீட்டிலிருந்து வரக்கூடிய இன்கம்மும் ரேட்ட வாடகை இவருக்கு வராது. அந்த வீட்டுனால இவர் டென்ஷனாக இருக்கும். இப்போ இவர் வாஸ்துப்படியான வீட்டில் இருக்கிறார் தெரியுங்களா? இவர் என்ன தெரியுமா பண்ணுவார்?
ஆமாம்.
புத்திசாலித்தனமாக என்ன பண்ணுவார்? ஒன்றா சேல்ஸ் பண்ணிடுவார், டக்குன்னு சேல்ஸ் பண்ணிடுவார். சரிங்களா? அதை சேல்ஸ் பண்ணிட்டாருன்னா அதோட பேர்டன் குறைஞ்சு போயிடுச்சுன்னா இவங்க நல்லா இருக்குமில்ல.
Okay. Okay.
வாஸ்து குறையான வீட்டை வித்தாவே ராஜ யோகம்தான்.
ம்.
ஓகே.
அதுதான் இந்த இடத்துல நம்ம நம்ம அந்த வாஸ்து குறையை தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கணும்.
இப்போ வந்து ஒரு சொத்து வாங்குறாங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ என்னன்னா வந்து ஷேரிங்கில் வந்து இருக்கும். இப்போ ஒரு மூணு சைட்டு வந்து ஒட்டுக்கா இருக்குது அப்படிங்கும் போது, ஒரு கிணறு இருக்குது அப்படிங்கும் போது, அந்த கிணறு வந்து மூணு சைட்டுக்குமே வந்து பொதுவாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம்
இப்போ வந்து ஒரு இடத்துக்கு வந்து பாதையே இருக்காது. இப்போ அந்த மாதிரியான இடங்கள்லாம் வந்து எப்படி பார்த்து வாங்குறது?
இல்லை, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு இடத்த வாங்கணும்னா முதல்ல என்ன பண்ணுவேன்னா, உங்கள் இடத்துக்கு அந்த கிணறு எங்கே இருக்குது, வடகிழக்கில் வடக்கு மத்தியத்துலேருந்து கிழக்கு மத்தியத்தில் இருக்குதான்னு பார்த்துக்குவோம்.
ஓகே.
அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வாங்கிக்கிங்கன்னு சொல்லிடுவோம் தாராளமாக.
ம்.
நீங்கள் வீடு கூட்ட கட்டக்கூடிய இடத்துக்கு இடமாக இருந்தால் சரிங்களா, அது வாங்கிக்கலாம், ஒரு பாதிப்பும் கிடையாது.
ஓகே. ம்.
இல்லை நீங்கள் வாங்கக்கூடிய இடத்துக்கு அது தென்கிழக்கு தென்மேற்கு இந்த பகுதியில் கிணறு வருதுன்னா வேண்டாங்க, அவாய்ட் பண்ணிக்கிங்க அப்படின்னு நம்ம டீசெண்டாக சொல்லிட்டு வந்துடுவோம்.
ஓகே.
நாம் வந்து அவங்க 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 வா அவங்க கட்டாயம் வாங்கணும், அவங்களுக்காக நம்ம தொழில் பார்க்கறது நம்ம கிடையாது.
ஓகே.
வேண்டாம்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு கட் அண்ட் கட்டாக பேசிட்டு வந்துடுவோம்.
ம்.
சரிங்களா?
ஓகே.
அப்போ இந்த இந்த மாதிரி இடம் கிணறு முக்கியமாக ஒரு வேலை பார்த்துரும்.
ஓகே.
வடகிழக்கு மட்டும்தான் நம்ம பார்ப்போம்.
Okay sir. இப்போ வந்து ஒரு பிஸ்னஸுக்கே ஏதாச்சும் ஒரு இடத்த வாங்குகிறோம் அப்படிங்கும்போது வந்து நிறைய இப்போது ஏலத்துலலாம் நிறைய இடங்கள் வந்து சேல் பண்ணுவாங்க இல்லைங்களா?
ம்
அப்படி நிறைய பேர் போய் ஏலத்தில் வந்து இடம் வாங்குறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ வில்லங்கமான இடங்களும் வரும் இல்லைங்களா, ஏலத்துக்கு வரும். ஸோ இந்த மாதிரி இடங்கள்லாம் எப்படி தேர்வு செஞ்சு வாங்குறது?
இல்லை, வில்லங்கமான இடம் அப்படின்னாவே இப்போ ஒரு இடம் வந்து நல்லா ஒரு சதுரமாக இருக்கலாம், எந்த பிர பாதிப்பும் இல்லாமல் இருக்கலாம். அந்த மாதிரி இடத்த வாங்கிக்கலாம். ஏன்னா ஏன் அது ஏலத்துக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இருக்கிற வீடு தப்பாக இருக்கும். அவர் இருக்கிற வீடு தப்பாக இருக்குது, இந்த காலி இடத்த வாங்கி போட்டார் அவர், அதனால் அவரை பண்ண முடியலன்னு அவர் சொத்து ஏலத்துக்கு வருதுனால எல்லாரும் எல்லாமே ஏலத்துக்கு வருது.
ம். ஓகே.
இப்போ அந்த இடத்துல எந்த ஒரு வாஸ்து குறையும் இல்லை, நல்லா தெளிவாக இருக்குது, தடங்கள்லாம் இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குன்னா கண்டிப்பாக வாங்கலாம், அதில் ஒரு தவறும் கிடையாது.
ம். ம். ம்.
அதில் தெருக்கூத்து வந்துருச்சு, தவறான இடத்துல ஒரு கிணறு வந்துருச்சு, கண்டிப்பாக வாங்கக்கூடாது.
ஓகே. ம். ஓகே. ஓகே.
ஆனால் டீஃபால்ட்டாக அந்த இடத்துல கிணறோ தெருக்குத்தோ ஏதோடு இருக்கும், அந்த மாதிரி இடத்த ஏலத்துக்கு வருது, ஏலத்துக்கே வருது.
ஏலத்துக்கே வரும். ஓகே. ஓகே.
நல்ல இடம் ஏலத்துக்கு வரது இல்லை.
இப்போ வந்து நிறைய சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ இடத்துக்கான ப்ரொமோட்டர்ஸ் வந்து நிறையவே உருவாகிட்டாங்க. இப்போ வந்து எந்த இடத்த வாங்கணும் எந்த இடத்த வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கிளியர் கட் ஐடியாஸே வந்து பாதி மக்களுக்கு வந்து இருக்கிறது இல்லை. இதை வந்து நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படின்னு சொல்லி நிறைய பேத்துக்கு வந்து புரிதல் இருக்கிறது இல்லை. ஸோ இப்போ ஒரு இடத்த வாங்கணும் அப்படின்னா அதற்குண்டான வழிகள் என்ன இருக்குது சார்?
முதல்ல வந்து ஒரு இடத்த வாங்கணும் அப்படின்னா அதுக்கு குறை அந்த அந்த மனையுடைய அளவீடுகள் மிக முக்கியமானது.
ஓகே.
இப்போ ஒரு சிம்பிளான ஒரு வீடு கட்டுறேங்க, எனக்கு வந்து ஒரு பெட்ரூமு, ஒரு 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 காமன் டாய்லெட் போட்டு ஒரு சிம்பிளாக கார் பார்க்கிங் இல்லாத நான் ஒரு வீடு கட்டுறேன் அப்படின்னா கிழக்கு பார்த்த ஒரு மனையை வாங்கலாம்.
ம். ம்.
அதில் முப்பதுக்கு நாற்பதுங்கிற அளவீடுகள் குறைந்தபட்ச அளவீடுகள்.
ஓகே.
இதில் குறைந்தபட்ச ஒரு சின்ன சின்ன பத்துக்கு பத்து ஒரு பெட்ரூம் போட்டு ஒரு சிம்பிளாக வாழலாம்.
ம்.
இதே முப்பதுக்கு நாற்பதில் எனக்கு கார் பார்க்கிங் வேணும், ரெண்டு பெட்ரூமுக்கு ரெண்டு அட்டாச் லாட் வேணும், டைனிங் வேணும்னா கண்டிப்பாக முடியாது.
Okay okay.
அதுக்கேற்ற அளவீடுகள் வேணும்.
ம்.
சரிங்களா? அப்போ மி இதில் வந்து என்னென்னா அளவீடுகள் மிக முக்கியம். இது மனையடியே சொல்லவே இல்லை.
ஓகே.
நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நான் வந்து முப்பதுக்கு நாற்பது மனையடியை சொல்கிறேன்னு நினச்சிக்கிறாங்க.
ம்.
ஒரு கட்டடம் கட்டுவதற்கு ஏதுவான சைஸுங்கிறது மினிமம் சைஸே முப்பதுக்கு நாற்பதுங்கிறது கிழக்க பார்த்து இருக்கணும்.
ம்.
இதே தெற்கு பார்த்த இடம் ஒன்று வாங்குறேன் அப்படின்னா அதுக்கு வந்து முப்பத்தஞ்சு அடி அகலம் மினிமம் இருந்தால் தான் அதில் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு அகலம் வச்சு பார்க்கலாம்.
ஓகே.
ஒன்று.
ம்.
ரெண்டாவது, அந்த இடம் வந்து ட்ரூ நார்த்தில் இருக்கா, திசை வந்து சரியாக இருக்கா, அது அலிமனையாக இருக்குதா, திசை முறிவு மனை தான் அலிமனைன்னு சொல்லுவோம், அலிமனையாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுவோம்.
ம். ஓகே. ம்.
சரிங்க, அலிமனையாகவே இருக்குது, திசை திரும்பி தான் இருக்குது அப்படின்னாலும் அந்த திசை திரும்பிய இடத்துல வீடு கட்டுவதற்கு ஏதுவான அளவீடுகளில் ஒரு இடம் பெருசாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும்.
ம். ம்.
அடுத்தது தெருக்கூத்து இருக்குதா, அதுக்கப்புறம் வந்து கிணறு வந்து தவறான இடத்துல இருக்குதா, நீர்நிலை ஏரிகள் குளம்ல எங்கே இருக்குது, இதெல்லாம் பார்த்துக்கணும்.
ம். ஓகே. ம். ம். ஓகே.
இதெல்லாம் பார்த்து தான் நாம் வந்து இடத்தையே முதல்ல வாங்கணும்.
ம்.
பெரும்பாலும் லேஅவுட் போடுறாங்க பார்த்தீங்களா, அதில் தெளிவாக காட்டிடுவாங்க, அதுலேயே தெரிஞ்சிடும்.
ஆமாம். ஓகே.
இப்போ நம்மகிட்ட ஒரு ஒரு இரநூத்து ஐம்பது லேஅவுட் போட்ட இடத்த ஒரு லேஅவுட் கொடுத்துட்டாங்கன்னா இதில் எந்தெந்த இடத்த சார் நான் வாங்கலாம் கேட்டால் அது நம்ம சூஸ் பண்ணி கொடுப்போம்.
ம். ஓகே.
இதில் ஒரு பத்து இடத்த சூஸ் பண்ணி கொடுத்தோம்னா அந்த பத்து இடத்துல எந்த இடத்த சூஸ் பண்ணலாம்னா நான் நேரில் போய் செக் செக் பண்ணிக்குவோம்.
Okay okay.
அப்படி செக் பண்ணி கொடுத்துருவோம்.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
முதல்ல அளவீடுகள், திசை சரியாக இருக்கணும். அடுத்து தெருக்கூத்து தெருப்பார்வையெல்லாம் பார்த்துட்டாவே ஒரு இடத்த வாங்கிடலாம்.
Okay sir.
அதுக்கப்புறம் வீடு கட்டுறதுக்கு வாசல் வச்சு பிளான் போட்டு கட்டணும்.
ரொம்ப சிறப்பாக வந்து பிஸ்னஸ் ரிலேட்டடாக வந்து டாபிக் ஆரம்பித்தோம். அதில் இருக்கிற நிறைய சந்தேகங்களுக்கு வந்து நீங்கள் பதில் சொல்லியிருக்கீங்க. ஸோ நம்ம நேயர்களுக்கு இன்னும் ஏதாவது பிஸ்னஸ் ரீதியாக அந்த இடத்துல வந்து ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதற்குண்டான தீர்வை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.